السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله الذي كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، ما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي فرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العظيم. وقال نبينا وحبيبنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم: لولا أن قومي أخرجوني ما سكنت غيرك، أو كما قال عليه الصلاة والتسليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் உன்னதமான பத்தாவது தராவி தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இன்றைய நாளில் தரக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களுக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, நம்முடைய இன்றைய சிந்தனைக்கு மறக்க முடியாத மக்கா வெற்றி என்ற தலைப்பிற்கு கீழாக சில செய்திகளை நாம் பார்ப்பதற்கு இருக்கிறோம். முதலாவதாக, இன்றைய தினத்திலே மக்காவினுடைய வெற்றியை குறித்து பேசுவதற்கான காரணம் என்னவென்றால், அந்த உன்னதமான மக்காவினுடைய வெற்றி என்பது இன்றைய தினத்தில்தான் நடைபெற்றது என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ரமலான் பிறை பத்து அன்றுதான் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வாக இருக்கக்கூடிய ஃபத்ஹே மக்கா, மக்காவினுடைய வெற்றியை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஏற்படுத்தி கொடுத்தார். அதை குறித்து நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக சில செய்திகளை நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த உலகத்திலேயே பாக்கியம் மிகுந்த ஒரு இடமாக தேர்வு செய்த இடம் மக்கா முகர்ரமாவாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்கிறான், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ், மக்களுக்காக வேண்டி இறைவனால் முதல் முதலாக ஏற்படுத்தப்பட்ட இறை இல்லம் என்பது லல்லதி பி பக்கா, பக்கா என்று சொல்லக்கூடிய மக்காவிலே இருக்கக்கூடிய காபாதான் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்லுகிறான். இதை முபாரக்கம் வஹுதன் லில் ஆலமீன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் பரக்கத்தை சப்ளை செய்யக்கூடிய இடமாக, ஹிதாயத்தினுடைய அஸ்திவார பூமியாக இதை ஆக்கி வைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்கிறான் என்றால் இதனுடைய மகத்துவம் எவ்வளவு உயர்வானது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தியிலே பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலாத்து மஸ்ஜிதி ஹாதா, என்னுடைய இந்த மஸ்ஜிது நபவியிலே தொழக்கூடிய தொழுகை இருக்கிறது, அஃலலு மின் அல்ஃபி சலாத்தின் ஃபீமா சிவா, அது அல்லாத இந்த மஸ்ஜித் அல்லாத மஸ்ஜிது நபவி மதீனா அல்லாத மற்ற இடங்களிலே ஆயிரம் தடை தொழுவதற்கு சமமானதாக இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, இல்லல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமை தவிர, மக்காவிலே இருக்கக்கூடிய காபாவை தவிர என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சலாத்து ஃபில் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதில் ஹராமிலே தொழுகைக்கூடிய நன்மை இருக்கிறது, அஃலலு மின் மிஅத்தி அல்ஃபிஸ் சலாத்தின் ஃபீ மா சிவா, அந்த மஸ்ஜிதுல் ஹராமிலே தொழக்கூடிய தொழுகை மற்ற அந்த தொழுகைக்கூடிய தொழுகை மற்ற மஸ்ஜிதிலே தொழக்கூடிய தொழுகையை காட்டிலும் ஒரு லட்சம் மடங்கு அதிகமான நன்மை கொண்டதாக இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காண்பிக்கிறார். அப்படி என்றால் இந்த பூமியிலேயே மக்காவிற்கு நிகராக காபாவிற்கு நிகராக ஒரு இடத்தை நம்மினால் பார்க்க முடியாது என்பதை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காண்பிக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இறுதி தீர்க்கதரிசியாக இந்த உலகத்திலே அனுப்பப்படக்கூடிய இறுதி நபியினுடைய முக்கியமான அடையாளமாக காபாவிலிருந்து மக்காவிலே அவர்கள் பிறப்பார்கள், மக்காவிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்கின்ற செய்தி பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது எல்லா வேத நூல்களிலே. குறிப்பாக கல்கி அவதாரம் என்று சொல்லக்கூடிய அதிலே வரக்கூடிய சுவடுகளாக இருக்கட்டும், அதர்வன வேதத்தில் இருக்கக்கூடிய, இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அதர்வன வேதத்தில் இறுதி தூதரினுடைய அடையாளங்களாக இருக்கட்டும், பைபிள் போன்ற முன்ன வேதங்கள் என்பதாக சொல்லப்படக்கூடிய சில குறிப்புகளிலாக இருக்கட்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்துண்டான செய்திகளில் அவர்கள் மக்காவிலே பிறப்பார்கள், மக்காவிலிருந்து அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்கின்ற செய்தி எல்லா வேத நூல்களிலும் பிரதானமான முறையிலே பொறிக்கப்பட்டிருப்பதை நம்மினால் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட முதல் முதலாக வஹி இறங்கியவுடன் அந்த வஹியினுடைய செய்தி என்னன்னு தெரியல. பெரிய உருவத்தை பார்த்துருக்கிறோம், அவங்களுடைய உடலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கிறது. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வேதங்களை நன்கு அறிந்த வரக்கத் இப்னு நௌஃபல் அவர்களிடத்திலே கொண்டு செல்கிறார்கள். வரக்கத் இப்னு நௌஃபல் முன்னால் உள்ள வேதங்களை நன்கு அறிந்தவர். அவரிடத்திலே சென்று எல்லா விஷயத்தையும் சொன்ன பொழுது அவர்கள் இறுதி தூதருக்கான, இறுதி தீர்க்கதரிசிக்கான எல்லா அடையாளங்களையும் இருக்கிறது என்பதை பெற்றுக்கொண்டு அவர்கள் சொல்கிறார்கள், யா லைத்தனி குந்து ஹையன் ஹீன யுஹ்ரிஜுக கௌமுக. முஹம்மதே, உம்மை நீர் இறுதி நபியாக இருக்கிறீர்கள், உங்களுடைய ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே உங்களுடைய சமுதாயம் உங்களை இந்த பூமியிலிருந்து விரட்டி அனுப்புவார்கள், உங்களை வெளியாக்குவார்கள். அவ்வாறு வெளியாக்கக்கூடிய நேரத்திலே நான் உயிரோடு இருக்க வேண்டுமே, அந்த நேரத்திலே நானும் உங்களோடு ஹிஜ்ரத்து பயணத்திலே கலந்து கொள்வேனே என்பதாக வயதான அந்த வரக்கத்து இப்னு நௌஃபல் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கின்ற அந்த செய்தியெல்லாம் புகாரி போன்ற சஹீஹான ஹதீஸ்களிலே நம்மினால் பார்க்க முடிகிறது. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கேட்பார்கள், அவ முஹ்ரிஜைய அவ முஹ்ரிஜைய, என்னை அமீன் என்பதாக, நம்பிக்கையாளன் என்பதாக, சாதிக் உண்மையாளன் என்பதாக போற்றி புகழக்கூடிய என்னை பாசத்தோடு அணைக்கக்கூடிய இந்த மக்களா என்னை விரட்டி அனுப்புவார்கள், என்ன சொல்கிறீர்கள் என்பதாக சொல்லும் பொழுது நிச்சயமாக அனுப்புவார்கள், முன்னால் உள்ள வேதங்களில் அப்படிதான் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்மினால் பார்க்க முடிகிறது. இதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட அந்த காபாவை, மக்காவை அதிகமாக நேசிக்கும் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் பிறந்த பூமி என்பது மட்டுமல்ல, ஹஜ்ரத் சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலம் தொன்று தொட்டு எல்லா நபிமார்களும் கால் பதித்த ஒரு பூமி என்று சொன்னால் அது காபாவாக இருக்கிறது. காபாவிற்கு எல்லோரும் வருகை தந்து விட்டு சென்றார்கள். ஒரு காலகட்டத்திலே அந்த காபா இருந்த இடமே இல்லாமல் போன பொழுதுதான் ஹஜ்ரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த காபாவை புதுப்பித்து கட்டியதும், அதற்கு அடுத்ததாக அப்துல் முத்தலிபுடையனுடைய காலத்திலே அந்த காபா எழுப்பப்பட்டதையும் நம்மினால் பார்க்க முடிகிறது.
அன்பு பெரும் மக்களே, இந்த காபாவிலே வாழ்ந்த, மக்காவிலே வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்தினுடைய பணியை பதிமூன்று வருடங்கள் மிகப்பெரிய கஷ்டத்திற்கு உட்பட்டதாக கடத்தினார்கள். சஹாபாக்களுடைய தியாகத்தை நாம் கண்கூடாக பார்க்க வேண்டும் என்றால் மக்காவினுடைய வரலாறை கண்டிப்பாக நாம் பார்க்க வேண்டும். மக்காவினுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய கல் நெஞ்சம் கொண்ட உள்ளமாக இருந்தாலும் அது கரையும், அது ஈரம் உள்ளதாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஹஜ்ரத் சையதுனா பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களாக இருக்கட்டும், ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கட்டும், யாசர் ரலியல்லாஹு தஆலா அவர்களாக இருக்கட்டும், சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய கொடுமை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. சொல்ல முடியாத துயரங்கள் ஈமானை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால். இந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, சிறுவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, எளியவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக முதலாவதாக அபிசீனியாவிற்கு அனுப்பி வைக்கிறார்கள் சில கூட்டத்தினர்களை. அபிசீனியாவிற்கு அனுப்பி வைத்ததற்கு பின்பும் இங்கு அடக்கம், இங்கு இவர்களுடைய ஆட்டம் அடங்கவில்லை என்கிற காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா பதிமூன்று வருடத்திற்கு பிறகு ஹிஜ்ரத்தை மேற்கொண்டு மதினாவிற்கு செல்வதற்கான சூழலை அல்லாஹு தாலா அனுமதி கொடுக்கிறான், ஏற்படுத்தி தருகிறான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்பி செல்ல வந்து எப்படியோ விடிவு காலம் கிடைத்து விட்டது என்கின்ற ஒரு ஆனந்தம் இருந்தாலும் தான் பிறந்த புனிதமான இந்த பூமியை விட்டு செல்வதற்கு அவர்கள் மனம் வரவில்லை. அவர்கள் அந்த காபாவை பார்த்து அழுகிறார்கள். காபாவில் சென்று இரண்டு ரகாத்தாவது தொழுதுவிட்டு வர வேண்டும் என்பதாக நினைத்து அவர்கள் உள்ளே செல்கிறார்கள். காபாவிலே உள்ளே போய் தொழுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. உஸ்மான் இப்னு தல்ஹா என்று சொல்லக்கூடிய நபர் சாவியினுடைய பொறுப்புதாரியாக இருக்கிறார். தர முடியாது என்பதாக அவர் மறுத்து விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எப்படியெல்லாம் அவரிடத்திலே கெஞ்ச வேண்டுமோ, இரக்கமாக பேச வேண்டுமோ, இரக்கத்தை தூண்ட வேண்டுமோ அப்படியெல்லாம் பேசி பார்க்கிறார்கள். ஆனால் அவர் கொடுப்பதற்கு மனமில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக சொன்னார்கள், யா உஸ்மான் லஅல்லக சதரா ஹாதல் மிஃப்தாஹ யௌமன் பியதி. ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே இந்த சாவி என்னுடைய கைவசத்திலே இருக்கும். ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே இந்த சாவி என்னுடைய கைவசத்திலே இருக்கும். அல்லாஹு ஹைது ஷிஉது, நான் விரும்பிய நபரிடத்திலே அந்த சாவியை ஒப்படைக்கிறேனா இல்லையா பாருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீரும் கவலையுமாக சொல்லிவிட்டு வெளியிலேயே இரண்டு ரக்காத்தை தொழுதுவிட்டு அந்த காபாவை விட்டும் செல்கிறார். செல்லுகிறார்கள் என்றால் சாதாரணமாக சொல்லிவிடக்கூடாது. ஒரு குழந்தையை தன்னுடைய தாயை விட்டும் பிரிக்கின்ற பொழுது அந்த தாயை பார்த்து பார்த்து திரும்பி திரும்பி பார்த்து எப்படி அழுகுமோ அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை பார்த்து அழுத வண்ணமாகவே சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து வைத்து விட்டு காபாவை பார்த்து அவர்கள் அழைகிறார்கள். ஒரு கட்டம் வருகிறது. எப்படிப்பட்ட கட்டம் என்று சொன்னால், இதற்கப்புறம் அவர்கள் ஒரு இரு எட்டுக்கள் எடுத்து வைத்தார்கள் என்று சொன்னால் காபா முழுமையாக அவருடைய கண்களை விட்டு மறைந்துவிடும். அந்த நிலை ஏற்படுகிறது. அந்த நிலை வந்தவுடன் அவருடைய உள்ளம் தாங்க முடியவில்லை. அவர்கள் அந்த காபாவை பார்த்து சொல்கிறார்கள், யா காபா, காபாவே, லவ்லா அஹ்ரஜூனி அஹ்ரஜூனி கௌமிக்கி, என்னுடைய கூட்டம் மட்டும் என்னுடைய கூட்டம் மட்டும் உன்னை விட்டும் அவர்கள் வெளியாக்கவில்லை என்று சொன்னார். என்னை விரட்டி அடிக்காவிட்டால் நான் மா சக்கம்து கைரக்கி, உன் அல்லாத வேறு எந்த பூமியிலேயும் நான் இருந்திருக்க மாட்டேன், தங்கியிருக்க மாட்டேன். இப்பொழுது என்ன செய்ய என்னால் முடியாமல் தான், வேண்டா வெறுப்பாக தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதாக அவர்கள் அழுத வண்ணமாக புலம்பிய செய்தியை ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காபாவின் மீது நேசம். ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய அருள் இறங்கக்கூடிய பூமி, அல்லாஹ்வினுடைய நேசத்திற்குரிய பூமி. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேசத்திற்குரியதாக இருக்கும் அல்லவா? இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேதனையோடு புறப்பட்டார்கள். புறப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் அந்த காபாவையே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அவர்களுடைய சிந்தனையை மாற்ற வேண்டும் என்பதாக நினைத்தானோ என்னவோ, காபாவின் பக்கம் நீங்கள் தொழ வேண்டாம், பைத்துல் முகத்தஸை நோக்கி நீங்கள் தொழுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத்தை மாற்ற முடியவில்லை. அவர்கள் காபாவையே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகையிலேயும் வானத்தை பார்த்து காபாவின் பக்கம் தொழுவதற்கு அல்லாஹ் அனுமதி தரமாட்டானா என்பதாக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஃபவல்லி வஜ்ஹக, உங்களுடைய முகத்தை கிபிலல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதில் ஹராமின் பக்கம் திருப்பி விடுங்கள். உங்களுடைய விருப்பத்திற்கு தோதுவாக நான் கிபிலாவை மாற்றிவிட்டேன். இனி கியாமத்து வரையிலும் அது பை மஸ்ஜிதில் ஹராமாகவே இருக்கட்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கொடுத்தான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த அளவிற்கு நேசம். ஹிஜ்ரத்து செய்து ஆறு வருடங்கள் கழிந்து விட்டதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவிலே சென்று உம்ரா செய்வதை போன்ற ஒரு கனவு ஒன்று வருகிறது. அந்த கனவின் வெளிப்பாட்டால் சஹாபாக்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ஆறிலே கிளம்பி செல்கிறார்கள் உம்ராவிற்கு. உம்ராவிற்கு செல்லக்கூடிய நேரத்திலே மக்காவிலிருந்து மேற்கு திசை பக்கமாக இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய பகுதி ஹுதைபியா என்ற பகுதி. அந்த பகுதியிலே அந்த பகுதியிலே வைத்து எல்லா முஸ்லிம்களும் தடுத்து நிறுத்தப்படுகிறார். தடுத்து நிறுத்திட்டு எங்கே வந்தீங்க, மக்காக்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது, மக்காக்கு நீங்கள் வருவதை நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்பதாக எல்லோரும் தடுத்து நிறுத்துகிறார். ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முதல் கொண்டு பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கிறார்கள், வீரமான சஹாபாக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி காக்கிறார்கள். இந்த நேரத்திலே அநியாயமான ஒப்பந்தம் போடப்படுகிறது.
சரி, நீங்கள் இந்த வருடம் போய்விட்டு வாருங்கள், அடுத்த வருடம் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து உம்ரா செய்து கொள்ளலாம், இந்த வருடம் உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட மாட்டாது. அந்த ஒரு வருடத்திலையும் நமக்குன்னு சில ஒப்பந்தம் இருக்கும், அந்த ஒப்பந்தத்துக்கு நீங்கள் சரியான முறையில் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அனுமதி, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு அனுமதி இல்லை என்பதாக சொல்லி பல நெருக்கடியான முஸ்லீம்களுக்கு நெருக்கடியான ஒப்பந்தம் அங்கு போடப்படுகிறது. எந்த சஹாபிக்குமே உடன்பாடே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காரியத்திலே சஹாபாக்கள் மாற்று மனநிலையை கொண்டார்கள் என்று சொன்னால் இந்த ஹதை ஹுதைபியா உடன்படிக்கையை தான் நாம் சுட்டி காண்பிக்க வேண்டும். எல்லா சஹாபாக்களுக்குமே அதிருப்தி என்று சொல்ல முடியாது. எல்லா சஹா அப்படி சொல்ல முடியாவிட்டாலும் எல்லா சஹாபாக்களும் ஏற்கும் மனநிலையிலே இல்லை என்பதாக தான் நாம் பார்க்க வேண்டும். அதில் செய்கிற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முதல் கொண்டு அவர்கள் வெளியிலே சொல்லவில்லை, அரி இருப்பினும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் மௌனம் காத்து விட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தாண்டி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொந்தளிக்கை செய்து விட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், அலஸ்னா அலல் ஹக், நாமெல்லாம் சத்தியவாதிகள் இல்லையா? நாம் சத்தியத்திலே இல்லையா? நாம ஏன் இவர்களிடத்திலே நாம் கோழைத்தனமாக குனிந்து செல்ல வேண்டும்? நாம் இவரிடத்திலே எதிர்த்து போராடலாமே என்பதாக சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கல. அதில் ஒரு முக்கியமான உடன்படிக்கை என்ன செய்கிறார்கள் என்றால், யாரெல்லாம் முஸ்லீமாக ஆகி மக்காவிலிருந்து மதினாவுக்கு வராங்களோ அவங்கள நீங்கள் மக்கால வச்சு மதினால வச்சிருக்க கூடாது, அவங்கள எங்கள்கிட்ட அனுப்பி விட்டுறணும், எங்கள்கிட்ட அனுப்பி விட்டுறணும். இது ஒன்று. ஆனால் மக் மதினாவிலிருந்து யாராச்சும் மக்காவுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் அனுப்பி விட மாட்டோம், திருப்பி அனுப்பி விட மாட்டோம் என்பதாக சொன்னார். இது வெளிப்படையாகவே தெரியுது, அவ்வளவு அநியாயமான முறையிலே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா நாளைக்கு அடுத்த வருஷம் எப்படியாச்சும் நம்ம உம்ரா செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொறுமைக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய வெற்றி இந்த ஹுதைபியா தான் மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய புரட்சிக்கு காரணமாக இருந்தது. யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு இஸ்லா மதினாவில் மக்காவிலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்களோ அவங்கள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதினாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும்போது இந்த ஒப்பந்தம் நடைபெற்று முடிய போது அப்ப அபூ ஜந்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி கையிலையும் காலிலையும் சங்கிலி கட்டிய வண்ணமாக அவர் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அழுத வண்ணமாக வந்து நிற்கிறார். வந்து யா ரசூலுல்லாஹ், இன்னும் ஒப்பந்தத்தில் நீங்க கையெழுத்து போடலை, இப்ப என்னை வந்து உங்களில் சேர்த்துருங்க, என்னை ரொம்ப காயப்படுத்துறாங்க, என்னை அடிக்கிறாங்க, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் ஆக்குறாங்க, நாங்கள் மதினாவுக்கு வந்துடுறேன் என்பதாக சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய எனக்காக நீங்கள் இவரை எங்களுடைய அணியிலே விட்டு விடுங்களேன் என்பதாக. மக்கத்து காஃபியர்கள் அதில் கடுமையாக இருந்து விடுகிறார்கள், அதெல்லாம் அனுப்ப முடியாது அனுப்ப முடியாது என்பதாக கட்டன் ரைட்டாக இருக்கிறாங்க. ஒரு இறக்க மனசே இல்லாமல் இருக்கிறாங்க. அங்கேயே அடி விழுது. அபூ ஜந்தல் அவர்களை மக்கத்து காஃபிர்கள் அங்கேயே அடிக்கிறார்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே அடிக்கிறார்கள்.
இதை பார்த்துட்டு எல்லா சஹாபாக்களுமே கண்ணீர் வராத குறை, எல்லோரும் கலங்கி நிற்கிறார்கள். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஹுதைபியா உடன்படிக்கையிலிருந்து எல்லோரும் மதினாவிற்கு சென்று விடுகிறார். மதினாவுக்கு சென்றா அபூ பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு மதினா மக்காவிலிருந்து இஸ்லாமாகி மதினாவுக்கு ஓடி வந்துடுறான். ஓடி வந்தாக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி ஒப்பந்தம் செஞ்சிருக்கு, நீங்கள் இங்கே வரக்கூடாது, நீங்கள் போங்க என்பதாக அனுப்பிவிட அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் உங்கள்கிட்ட நாடி வந்துட்டேன், இப்போ நான் போனாக்க என்னை போய் காஃபிர்கள்ட்ட போய் ஒப்படைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, ஒப்பந்தம், நீங்கள் பொறுமையாக இருங்க, அல்லாஹ் கூலி தருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்கல. அவர்கள் என்ன இருக்கிற பொழுது காஃபிர்கள் ரெண்டு காஃபிர்கள் வந்துடுறாங்க. இவரை கைது செய்து மக்காவிற்கு அழைத்து செல்கிறார். போகிற வழியிலேயே அபூ பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேரையும் ரெண்டு பேரில் ஒருத்தவரை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அவருடைய வாளை எடுத்துகிட்டு போய் மக் மக்காவாசிகள் வியாபாரம் செய்யக்கூவதற்கு போகக்கூடிய சிரியாவுக்கு போகக்கூடிய ஒரு பாதையில் போய் கூடாரம் அடித்து ஒளிஞ்சு தங்கிடுறாங்க. என்ன ஆகுதுன்னா, காலமானதுக்கு பின்னாடி இஸ்லாம் ஆகி மக்காவிலிருந்து யார் யாரெல்லாம் மதினாவுக்கு போகிறாங்களோ யாருமே மதினாவுக்கு போகாம எல்லாமே அபூ பஷீர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய இடத்துக்கு வந்துடுறாங்க. ஏன்னா மக் மக்கா மதினாவுக்கு போனால் ரசூல்லா திருப்பி அனுப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்துடுறாங்க. இங்கே ஒரு பெரிய அணி வந்து உட்கார்ந்துருக்கு. எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துருச்சுன்னா மக்காவாசிகள் வியாபாரம் செய்வதற்கு போகவே முடியலை. கிட்டத்தட்ட பேய் ரூட்டு மாதிரி அது ஆகிருச்சு. போனாக்க எவனும் உயிரோட வர முடியாது, பொருளெல்லாம் போயிடும்ன்ற காரணத்தினால எல்லாம் இதாயிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி உங்கள் டீம் இது மாதிரி இருக்குது. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இங்கே வந்தாக்க நாங்கள் வந்து என்ன செய்ய மாட்டோம், திருப்பி அனுப்பிடுறோம்னோ, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க அங்கே போய் உட்காந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்ல இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. தயவு செய்து அவர்களை உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி அந்த அத்தனை முஸ்லீமான மக்களையும் அங்கு அழைத்துக் கொள்கிறார். இது ஒன்று. யார் யாரெல்லாம் மக்காவிற்கு வந்தார்களோ அவர்களை நாங்கள் வெளியில அனுப்பவே மாட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. இதற்காகவே தாவா செய்வதற்கு முஸ்லீம் சஹாபாக்கள் உள்ளக்க போய் உள் வேலையை நிறைய பார்த்தாச்சு. உள்ளக்க ஃபுல்லாக எல்லாத்தையும் கிளீன் பண்ணி மீதி இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தாக்க ஓரிரண்டு காபிர்கள் தான் இருக்கக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் முஸ்லீமாக ஆக்கக்கூடிய நிலை. இப்போ இவங்களை வெளியிலே அனுப்ப முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில அல்லாஹு தாலா ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு அவர்கள் ஹிஜ்ரி எட்டு ரமலான் பத்தாம் பிறை அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவினுடைய வெற்றி அடைந்தவர்களாக முழுமையான முறையிலே மக்கா தன்னுடைய கைவசத்திலே வந்த வண்ணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பு தலப்பாகையை அணிந்த வண்ணமாக வருகிறார். வந்தோன்னா காஃபிர்களுக்கெல்லாம் கடுமையான பயம். ஆஹா, இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இன்னைக்கு பழசெல்லாம் ஞாபகம் இருக்கும்ல, என்னென்ன செஞ்சோம், கொஞ்சம் நஞ்சமாக செஞ்சோம், அதெல்லாம் இப்போ வச்சு நம்மளை வந்து பயங்கரமாக அடித்து சாகடிக்க போகிறாங்கன்னு நினைக்கும் போது நிறைய சஹாபாக்கள் வெறியோடு சொல்லி கொண்டு வந்தார்கள். அல் யௌமா யௌமுல் மல்ஹமா, இன்றைய தினம் பழி தீர்க்கக்கூடிய தினம் என்பதாக சொல்லி கொண்டு வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக வந்து எட்டு ரக்காத்துகள் சுக்ரியா தொழுகை உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிலே தொழுததற்கு பிறகு குளிச்சுட்டு எட்டு ரக்காத்து சுக்ரியா தொழுதுட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலே வந்து சொல்கிறார்கள், அல் யௌமு யௌமுல் மர்ஹமா, இன்றைய தினம் பழி தீர்க்கக்கூடிய தினம் அல்ல, இன்றைய தினம் இரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய தினம், இன்றைய தினம் மன்னிப்பை வெளிப்படுத்தக்கூடிய தினம் என்பதாக பேரறிவிப்பு செய்கிறார்கள். உலகத்திலே இது போன்ற ஒரு அரசனை, வெற்றி கொண்ட அரசனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரையும் பார்க்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையான பவர் வந்துருச்சு. எல்லா எதிரிகளும் கண்ணுக்கு முன்னால் தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இன்று இரக்கத்தையும் மன்னிப்பையும் வெளிப்படுத்தக்கூடிய தினம் என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவிற்குள்ளாக போய் தொழுது விட்டு வருகிறார். உள்ளக்க போய் தொழுவுறதுக்கு சாவி வேணுமே. யார் புடி? உஸ்மான் இப்னு தல்ஹா. உஸ்மான் இப்னு தல்ஹா சாவியை கொடுக்க மாட்டேன்னு ஓடிட்டார். ஓடி காபாக்கு மேலே ஏறிட்டார். ஹதரத் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரவுண்டு கட்டுறாங்க எல்லா சஹாபாக்களும். கடைசியா இவர் காபாக்கு மேலே ஏறினோன்னு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கடுமையான எல்லா விஷயத்திலையும் தேர்ச்சி பெற்ற ஆளு. அவர்களுக்கு மேலாக இவர்கள் காபாக்கு மேலே ஏறி அந்த இதை பிடிச்சி சாவியை வாங்கி எடுத்துட்டு வந்து காபாவை திறந்தாச்சு. திறந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே போய் தொழுகிறார்கள். அன்பு பெருமக்களை நன்றாக கவனிக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா வசனத்தை இறக்கிறான். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்த இலா அஹ்லிஹா. யா ரசூலுல்லாஹ், நீங்கள் சாவியை திரும்பவும் உஸ்மான் இடத்திலேயே ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லி அல்லாஹு தஆலா கட்டளை இடுகிறான். எந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஒரு காலம் வரும், அந்த காலத்துல சாவியை வாங்கி நான் வேற யாருக்காச்சும் கொடுப்பேன்னு. அப்ப அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இங்க சொல்றான், உஸ்மான் இப்னு தல்ஹாவிடத்திலேயே சாவியை ஒப்படைத்து விடுங்கள். காரணம், அவர் எந்த ஒரு சூழலையும் அமானிதத்தை பேணக்கூடியவராக இருந்தார். அமானிதத்தை பேணக்கூடிய பண்பு என்பது மதிப்பிற்குரிய பண்பு. எனவே அந்த மதிப்பிற்குரிய பண்பை நீங்கள் போற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே அவர்களை உதாசீனம் செய்துவிட வேண்டாம். உங்களை அனு நான் அனுப்ப மாட்டேன் என்பதாக சொன்னது கூட உங்கள் மீது கொண்ட அவருடைய வெறுப்போ மற்ற ஒரு காரணமோ அல்ல, அமானிதத்தை பேண வேண்டும் என்பதற்காக தான் அவர் உங்களை அனுப்பவில்லையே தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. எனவே சாவியை நீங்கள் அவரிடத்தில் ஒப்படையுங்கள் என்பதாக சொல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அந்த கட்டளையின்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாவியை ஒப்படைத்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இந்த மக்காவினுடைய வெற்றிக்கு பிறகுதான் மக்களெல்லாம் இஸ்லாத்தை முழுமையாக தெரிந்து கொள்கிறார்கள். மக்காவினுடைய வெற்றியின் பொழுது மக்காவினுடைய வெற்றியின் பொழுது பத்தாயிரம் சஹாபாக்கள் என்று சொன்னார்.
முஹாஜிரின்கள் அன்சாரிகள் எல்லாத்தையும் சேர்த்து பத்தாயிரம் சஹாபாக்கள்னா ஓரிரு ரெண்டு வருடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களாக மாறுகிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய புரட்சியை இந்த ஃபத்ஹே மக்கா, மக்காவினுடைய வெற்றி ஏற்படுத்தியது என்பதாக நாம் பார்க்கிறோம். இதிலே ஏராளமான படிப்பினையான சம்பவங்கள் இருக்கிறது. அனைத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அப்பேற்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அன்பு பெருமக்களே, இன்றைய தகவல் என்ற அடிப்படையில் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை என்பதாக சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல் அல்லாமா அஷ்ரஃப் அலி தானபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். கண்கூடாக நம்முடைய வாழ்க்கையிலேயும் அதை நிறைய பா நிறைய நண்பர்களிடத்தில் பார்க்க முடிந்தது. அல் பாரிஉ அல் முசவ்விர், அல் பாரிஉ அல் முசவ்விர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய திருநாமம். அல் பாரிஉ என்பதும் அல்லாஹ்வினுடைய திருநாமம், அல் முசவ்விர் என்பதும் அல்லாஹ்வினுடைய திருநாமம். இந்த அல் பாரிஉ முசவ்விர் என்பதை கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஏழு நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும். ஏழு நாட்கள் நோன்பு வைத்து ஒவ்வொரு நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலேயும் அல் பாரிஉ அல் முசவ்விர் என்கின்ற இந்த இஸ்மை இருபத்தி ஐந்து தடவை ஓதி அந்த தண்ணீரிலே ஊதி குடித்ததற்கு பின்பு அன்று இரவிலே இவர்கள் இல்லற வாழ்க்கையிலே கூடினார்கள் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலாவினுடைய மிகப்பெரிய அருளை கண்கூடாக பார்க்க முடியும் என்பதாக குறிப்பிட்டு காண்பிக்கிறார்கள். அனுபவபூர்வமாக நாமும் பல நண்பர்களிடத்திலே பார்த்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக.